வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னா.
வலம்புரி திங்கக்கிழமை இன்றைக்கு சுறுசுறுப்பாக இயங்கணும். இன்றைக்கு எல்லாரும் வேலைக்கு போகிறாக்கள், நாங்களும் கதியாக முடிச்சு விடுவோம்.
ம்.
போகிறாக்கள் போட்டும் பார்த்துட்டேன்.
ம்.
20.01.2025 திங்கட்கிழமை தை 7ஆம் நாள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
பாரன் சூறாவளி அடிச்சிருக்கடா.
எங்க?
யாழ் குருநகரில் மினி சூறாவளி, 3 காயம், 222 பேர் பாதிப்பு.
ஆ.
பெரிய ஒரு தாக்குதல். அப்போ மினி என்று சொல்லலாதப்ப
ஓ! என்ன? 200 லட்சம் பேர் பாதிப்பா?
குருநகர் பகுதியிலோ வீசிய மினி சூறாவளி காரணமாக 3 காயமடைந்துள்ளன. அந்த சீட்டுகள் விழுந்திருக்கு தானே, அடிபட்டு துறைப்பட்டு என்ன 60 J68 மற்றும் J69 கிராம சபையாளர் பிரிவுகளில் 49 குடும்பங்களை சேர்ந்த 222 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சூறாவளி அந்த பில்டிங்குகளை வந்தாலும் குழப்பி கொண்டு போகுது என்ன?
குழப்பி உள்ளுக்கு வந்து உள்ளட்டால் சீட்டுக்குள்ளார உள்ளட்டுதான்டா அப்படி தூக்கிண்டு ஓடும்.
<laughs>
அதுதான் பிரச்சனை.
ம்.
உள்ளட விடக்கூடாது, உள்ளட விட்டால் சரிதான். 49 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்தன. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தரப்பால் வழங்கப்பட்டுள்ளதான் சேத விவரங்கள் மதிப்பீடும் செய்யப்பட்டு மாவட்ட செயல அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் அதை பற்றி எடுத்து வருகிறோம். நடவடிக்கை எடுப்பினம் தானே. நீ தரப்பால் கொடுத்தாச்சு விடானே, ஒழுகாமல் இருக்கிறதுக்கு மழை பெய்யல தானே.
ம். ம்.
வடக்கில் இடம்பெறும் குற்றச் செயல்களுடன் இராணுவத்துக்கு தொடர்பு, படை முகாம்களை உடன் அகற்றுக, வேலியே பயிரை மேய்ந்தது
இது இந்த நேற்று முந்தின நாள் ஆசிரியர் இதை பற்றி
போட்டிருந்த நைஸா என்ன தொட்டு தொட்டு போயினவர்.
ம்.
போலீஸ் காவலில் இருந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு, பிரேத பரிசோதனைக்கு உத்தரவு. வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த குடும்ப அந்த காவலில் வச்சிருக்க செத்தால் போலீஸ் அந்த பொறுப்பு என்ன என்ன ஏதாண்டா அவைக்கு தான் தெரியும் என்ன கடவுள் என்ன நடந்து வரியா என்ன.
ம்.
இங்கே தடை செய்யப்பட்ட பிரமிட் முறையில் யாழில் நிதி மோசடி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. அன்றைக்கு சொன்ன ஒரு வயசு போனால் லட்சக்கணக்கில் அடிச்சிட்டாங்கன்ட்டு.
ஆ இதா?
ஓ, இது தான் இருக்கும். இலங்கை மத்திய வங்கினால் தடை செய்யப்பட்ட பிரமிட் முறையிலான இது மக்களுக்கு நாங்கள் இவ்வளவு நாளாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த 3-4 மாதத்துக்கு முதலே சொன்னாங்கள் என்ன. ஓ, யாழ்ப்பாணத்தில் சில நிறுவனங்கள் ஏழை மக்களிடம் லட்சக்கணக்கான ரூபாய்கள் பிரமிட் முறையில் சேர்த்து இது வேறு என்னடா ABC என வைப்பாளர்களை பிரித்து அவர்கள் மூலமாக நிதி மோசடியில் யாழ்ப்பாணத்தில் இயங்கும் குறித்த சில நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன.
ம்.
இவ்வாறான நிதி நிறுவனங்கள் சட்டவிரோதமானவை என்பதுதான் இது தெரியாது எங்களை மக்களுக்கு. ஏன் இந்த வில்லங்களுக்கு போகிறவே ஆசை என்ன பிரச்சனை, ஆசை தான்.
பிரமிட் முறை வந்து தடை செய்யப்பட்டது.
அது தடை செய்யப்பட்டது.
ம்.
அதுகளுக்கு போகாதீங்க. காசு உடைக்கணுமெண்டு போய் எல்லாருக்கும் காசு தேவையும் இருக்குது தானே.
ஓ என்ன
காசு தேவை ஒரு பக்கம் வரைக்கும் எல்லாருக்கும் செலவு கூடிட்டு இப்போ.
எல்லாருக்கும் அதுதான் செலவு கூடி போச்சு. யார் தந்தாலும் என்னவோ வாங்குவோம், பேருந்து யோசிப்போம் கொண்டு முதல் வாங்குறது காசு, அதுதான் பிரச்சனை.
ம்.
கிழக்கு மாகாண பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. ஏன்னு சொல்லு, வெள்ளம்.
ம். உண்மையாவா?
ஓ, திங்கக்கிழமை விடுமுறை வேணும். கட்டும் மழையுடனான வானிலை காரணமாக அங்கால வச்சு கொளுத்தி தள்ளுது கிழக்கு, எங்களுக்கு விளங்கே இல்லை. வெள்ளாமைகள் எல்லாம் சரிதானே.
ம்.
நீதிமன்றத்துக்கு முன்பாக நடந்த இரட்டை கூலை கூலிக்கு அமர்த்தப்பட்டோம். கைதானவர்கள் வாக்குமூலம். நாங்கள் கூலிக்கு தான் வந்த நாங்கள் சுடவரே இல்லை, காசு தந்துடும் சுட்ட நாங்கள்.
<laughs>
கூலிக்கு என்னென்ன கொலை கூட செய்கிற அளவுக்கு எங்கள் மக்கள் துணிந்துட்டார்கள்.
வந்துட்டாங்க.
இது பர்ம காரணமோ அல்லது பன்மம் காரணம் ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு. என்ன மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவம், இராணுவ சிப்பாய் உட்பட 3 கைது. உறுதிப்படுத்தியது போலீஸ் ஊடக பிரிவு. ஒரு சிப்பாய் உட்பட சந்தேக நபர்கள் கடவுளே கடவுள்,
ஒரு ஆள் இராணுவமா என்ன?
இராணுவம் உட்பட சந்தேக நபர்.
சந்தேக நபர்.
பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பரிந்துரைத்த மின்கட்டண குறைப்பை அமுல்படுத்துங்கள், இல்லையேல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். சம்பிக்க ரணவக்க. முந்தி இந்த குறைச்சவே
<laughs>
என்னடாப்பா எல்லாரும் என்ன தாங்கள் தங்களுக்கு வரைக்கும் அந்த தனக்கு தனக்கண்ட சுலகு பட்டக்கு பட்டக்கண்ட அட்டிக்குமான்னு சொன்ன மாதிரி தான் இது இப்படி இது விஷயங்கள்.
ம்.
நெற்கொள்வனின் போது விவசாயிகளிடம் மோசடி பரந்தனில் அரங்கேறிய சம்பவம் இது. ஐயோ, அந்த மரத்தால் விழுந்தவனை மாடறி மிதிச்சுதான் விலங்கு தெரியும் உனக்கு.
2 ரூபா 3 ரூபா எல்லாம்.
அவன் துன்பப்பட்டு விழுந்து கிடக்க மேறி மிதிச்ச மாதிரி எடை அவன் வெள்ளாமைகளை விவசாயம் எல்லாம் நெல்லில் பாதிக்கப்பட்ட அந்த மழையில் பாதிக்கப்பட்டு அவன் 50 மூடி அடித்தவன் 5 மூடி அடித்தவன் நிற்கிறான்.
ம். அவங்கள்ட்டே ஒரு மோசடி.
அவங்கள்ட்ட போய் இந்த மோசடினா இவங்களை என்னன்றா, இவங்களை எல்லாம் என்ன செய்யுது? சே, மனிதத்தன்மை இல்லாத ஆக்கள் என்ன இல்லையே.
ம்.
சரி, என்னடா உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை கூடம் யாழில் இன்று அங்குராப்பணம்.
இந்த லோக்கல் ப்ராடக்ட்ஸ் செய்கிறாக்கள் கடையில் இருக்குது.
செய்கிறார்.
பார்ப்போம் டைம் இருந்தால் இருக்கா போவோம் என்ன.
தமிழ் அரசியல் கைதிகளை புத்தாண்டு தினத்திலாவது விடுவியுங்கள், இல்லாவிட்டால் அறவழி போராட்டத்தில் குதிப்போம். சிவாஜிலிங்கம் எச்சரிக்கை. இவர் எங்க இவர் இதை வருத்தம் என்று சொன்னாங்க சோமில். இவர் கொஞ்சம் ஏழாம இருந்தவர் சோமாயிட்டாரோ.
ஆ.
கந்தர பகுதியில் பேருந்து விபத்து, 58 பேர் காயம். குருநகர் பகுதியில் காற்றினால் தூக்கி வீசப்பட்ட கூரைகள். இங்கே பார்த்தியா கூரைகள் இருந்து எங்கள் ஆணை இல்லை. இங்கே பார்த்தியா ஓட்டையோட.
ஓ என்ன?
கந்தர பகுதியில் பேருந்து விபத்து, 58 பேர் காயம். பார்த்தியா மாத்திரை
அந்த 3 பஸ்ஸை கொஞ்சம் பாருங்க எப்படி கிடக்குன்னு.
பஸ்ஸை காண இல்லை முன்பக்கத்தை மூஞ்சி. இலங்கை வருகிறார் பிரித்தானிய இந்தோ பசிபிக் செயலர். எல்லாம் வாங்கோ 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 பழகலாம்.
திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையம் இந்திய பிரதமர் மோடி வரவேற்பு. அது வரவேற்பு போட்டுக்கிறார்.
ம்.
அது முதலே கிடந்தானே இல்லையே.
ம்.
இந்தியாவில் விளையாட்டு செய்திக்கு வந்துட்டோம். 2025 ICC champions டிராபிக்கான இந்திய அணி அறிவிப்பு அறிவிச்சிட்டாங்க. சீனாவை தொடர்ந்து அனுர அமெரிக்க விஜயம், அலங்கார உற்சவம். இந்தியாவில் சாவச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற இரத்த தான முகாம். குழந்தை சண்முகலிங்கம் சாருக்கு இறுதி வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம். என்ன
யாழ்ப்பாணத்தில் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் தான் இல்லை, இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய வந்துட்டு.
இந்தியா முழுக்க கிடக்கு. இந்திய என்னவோ தெரியாது, எங்களை கொல்லுவா கூறாங்களோ தெரியாது.
ம்.
சாப்பாடுகளை தந்து தந்து அவ்வளவு எங்கண்டையாக சமைக்கிறே இல்லை. சமையாதாக்கள் இங்கே கூடுதுண்டா அவங்களுக்கு விளங்கிட்டு இல்லையே.
எல்லாம் கடையிலேருந்து.
தமிழ்நாட்டுக்காரெல்லாம் இங்கே வராங்களே என்ன?
ஆ.
அப்போ தமிழ்நாட்டு சாப்பாடு சாப்பிடலாமோ? இனி எல்லாம் இந்த கசாப்பு சாப்பாடு தானே வருது, நல்ல சாப்பாடு வருதோ?
<laughs> இங்கே வச்சு செய்கிறாங்க போல என்ன அது.
இந்தியா தமிழ்நாட்டில் நல்ல இட்லி சாம்பார் சட்னி என்றால் நல்லா இருக்கு. தோசை இது என்ன, இது ஏதோ பேரும் பாய்க்க வராது, சும்மா கிச்சு கிச்சு புச்சு ஏதோ பேரெல்லாம் சொல்லுவாங்களேன்னு திருப்பி சொல்லலாம்.
ம். திரும்ப சொல்லாது.
போய் கேட்குறாங்க அந்த மட்டையை வாங்கி பார்த்தா தான் சொல்லலாம், அல்லாட்டி அதுவும் தெரியாது.
ம். கூட பிரியாணி கடைகள்லாம் வருது.
பிரியாணி அது எல்லாம் அந்த சாயத்தை போட்டு அந்த சாயமெல்லாம் போய் என்ன செய்யும், குட்டல்ல பிட்டண்டு பிட்டண்டு பிட்டட்டி தள்ளி விட்டுரும். என்ன கவனமாக இருக்கணும் கடவுள்.
கவனம். ம்.
சந்தையில் அரிசி வாங்கும் நிலையில் இன்றைய விவசாயிகள் கவலை வெளியிட்ட விவசாயிகள். இன்றைக்கு இல்லை, நீ அடுத்த வரைக்கும் இப்படித்தான் நடக்க போகுது.
அவங்களே வேண்ட போகிறாங்க.
ஓ கடவுள்.
நம்மட நிலைமை.
பெருந்தோட்ட பிரதி அமைச்சரை சந்தித்த பனைசார் உற்பத்தி ஏற்றுமதியாளர்கள்.
ம்.
வித்யா ஞாபகத்தமாக முன்பள்ளிக்கு உபகரணம். இந்தியாவில் நீர்வரத்து அதிகரிப்பால் பாவர் குளத்தின் 4 வான்கதவுகள் திறப்பு அவதானமாக இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவம் பிரிவு எச்சரிக்கை தெரிவிப்பு. வவுனியா முழுக்க குளம் தானடா. அங்கே பற்றி பாவர் குளம் எல்லாம் கடவுள் தண்ணி வர வரத்தை பற்றி காடு மழை எல்லாம் பெய்யுது, பெய்ய பெய்ய இங்கே வவுனியால கூட மழை தானே நடுக.
நல்ல மழை பெய்யுது என்ன?
கடவுள் சும்மா இங்கே பாரு இளந்தாரியே <laughs> எப்படி கோட் சுட்டு சிவாண்ட பார்த்தியா?
ம். ம்.
ஆ பாரதம் பாரதத்துக்கு எதிரி பதவி ஏற்கிறார் ட்ரம்ப், பலப்படுத்தப்பட்டது பாதுகாப்பு. விளையாட்டு பார்த்தியா
ஐயா ஜனவரி மாதம் எத்தனை அந்த இன்றைக்கா?
வெளிக்கிட்ட இன்றைக்கு பதவி ஏற்பு. இன்றைக்கு எங்கண்ட இரவு 10:30 ஆக்கும். 10:30க்கு அவர் பதவி ஏற்கிறார். நாளைக்கு இருக்கு விளையாட்டு.
<laughs>
பதவியேற்ற உடனே விளையாட்டு இருக்கு. ஈரான் உச்ச நீதிமன்றில் நீதிபதிகள் சுட்டுக் கொலை. எங்க பேர் உச்ச நீதிமன்றில் நீதிபதிகள் சுட்டுக் கொலை. எப்படி இருக்கு உலகம்? எங்களுக்கு நீதிமன்றத்துக்கு முன்னால் வச்சு சொல்றாங்க, இது நீதிபதியே கொல்லுறாங்க. ஈரானில் பரபரப்பு. என்னடா
எதிர்பார்த்துருக்க மாட்டாங்களே என்ன?
எரிபொருள் தாங்கி வெடித்ததில் 70க்கும் மேற்பட்டோர் பலி. நைஜீரியாவில் துயரம். என்னடா நடக்கு உலகம்? பேப்பரோட வாசித்தாலும் பிரச்சனை. என்ன காலமேல நாங்கள் வாசிச்சு இப்போ அந்த நாள் முழுக்க பிரச்சனையாக இருக்கு.
ம்.
3 மணி நேர தாமதத்தின் பின் அமுலுக்கு வந்தது இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம்.
போர் நிறுத்தம் அறிவிச்சும் 3 மணி நேரம் சென்று இருக்கு. அவன் அவனுக்கு கொண்டாரு அங்கே டக்கு டக்கு டக்குண்டு சுட்டு கொண்டு இருந்துக்கிறாங்களே என்ன.
ம்.
காசாவில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்தம் 3 மணி நேர தாமதத்துக்கு பின்னர் நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆளை பார்த்து என்ன தஞ்சாவது தானே இவர் என்ன இவர் ஒரு ஆளடா. ஒற்றை நாளில் 2500 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கிய ஜோ பைடன்.
<laughs>
இது நல்ல விஷயம். என்ன, 5ஆம் தேதி நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற நிலையில் இன்று திங்கட்கிழமை அவர் பதவியேற்கவுள்ளார்.
ம்.
எனவே தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் தனது அதிகாரத்தை முடிந்தவரை பயன்படுத்தி முக்கிய பத்தி எப்படி விளையாட்டு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். குற்ற வழக்கில் சிக்கிய தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கியது, ரஷ்யா மீது கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்தது உள்ளிட்டவை அதில் அடங்கும். இந்நிலையில் பதவிக்காலத்தின் இறுதி நாட்களில் இருக்கும் ஜோ பைடன் நேற்று முன்தினம் ஒற்றை நாளில் 2500 பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கினார். ஓடி தப்பு கரியா, ஓடு ஓடு, நான் போகக்கூடாது நீங்களும் ஓடக்கூடாது. ஆனால் பேருந்து என்னடா குற்றங்களுக்கான சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சுமார் 2500 பேர் வந்தோடனே இவர் உடுக்கு விடுறாரோ எல்லாரும் என்ன அவற்றை மகனுக்கும் பிரச்சனை நடந்திருக்கு என்ன.
தெரியாது எல்லாருக்கும் வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்.
முன்னதாக அமெரிக்காவின் மத்திய நீதிமன்றத்தில் கடவுளே
அமெரிக்க ஜனாதிபதியின் மகன் ஜோ பைடன் மகன் கூட
குற்றச்செயலில் இருந்திருக்கிறார் என்றார். என்னடா
நாங்கள் எல்லாம் மாத்திரம்.
நாங்கள் எங்கண்ட முந்தைய ஆக்களை தான் சொல்லி கொண்டு இருக்கிறார்.
ம்.
என்னடா பிரச்சனை இல்லையே.
ம்.
20 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆம்பருடன் யாழில் ஒருவர் கைது. என்ன சொல்லு ஆம்பருடன்? திமிங்கலத்தின் ஆம்பருடன் நேற்று முந்தைய நான் சொன்ன அதோட அடையிறது அது இல்லையே.
ஓ! ஆம் போலது.
இரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் பகுதியைச் சேர்ந்த 58 வயதான நபர் ஒருவர் 465 கிராம் ஆம்பருடன் பதிய 465 கிராம் 20 லட்சம் ரூபா பதிவு கைது செய்யப்பட்ட நபரை யாழ் போலீஸ் நிலையத்தில் தந்து.
அரை கிலோ கூட 20.
கடவுளே, இதுவும் பிடிப்பாங்களே அப்படியுமே எனக்கு தெரியாம.
ரகசிய தகவல். அதுக்கு தான் வந்தாங்களோ அவங்க.
அதுக்குத்தான் அன்றைக்கு இதண்டா உங்களோ. ஏன் இலங்கையில் ஆபத்தாக மாறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பின்னணி குறித்து பகீர் தகவல்.
ரகசிய தகவல். ம்.
அது என்ன பகீர் சம்பவங்களின் பின்னணியில் வெளிநாட்டில் உள்ள குழுக்களின் மோதல் நிலைமை உள்ளதாக புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. துபாயில் மறைந்திருக்கும் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான போதைப்பொருள் வர்த்தக பிரச்சனைகளால் இவ்வாறான வன்முறைகள் இடம்பெறுவதாக புலனாய்வு அமைப்புகள் தகவல் கிடைத்துள்ளன. பாகிஸ்தானில் போதைப்பொருள் கடத்தல்காரர் தவறான தகவல்களை வழங்குவதன் மூலம் போதைப்பொருள் பெறுவது தடுக்கப்படுவதாகவும் இதனால் துபாயில் இடம்பெறும் விருந்துகளில் முரண்பாடுகள் ஏற்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் துபாயில் போட்டியாளர்கள் மீதுள்ள கோபத்தை இலங்கையில் உள்ள அவர்களின் உதவியாளர்கள் மூலம் முன்னெடுப்பது முக்கிய பிரச்சனையாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொழும்பு கல்கிசை பகுதியில் நேற்றைய தினமும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்று ஒருவர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விளையாட்டை பற்றியது.
எவ்வளோத்துக்கு பாருங்களேன் நிலைமை போகுதுண்டா.
ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் முன்னாள் அமைச்சர் கைது. விஜித் விஜயமுனி கொய்ஷா பலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தெரியும்.
புடிச்சிட்டாங்களா?
ஓ, ஒரே நேரம் வாகன உதிரிப்பாகங்களை பயன்படுத்தி வாகனத்தை ஒன்று சேர்த்ததோடு அதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றச்சாட்டின் பேரில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார். Right, out.
சொய்சா செய்த வேலைக்கு அவுட்.
ஒரு விக்கெட் அவுட். இலங்கையின் பணவீக்கம் மேலும் உயரலாம், மத்திய வங்கி ஆளுநர் தெரிவு. என்னடா 5% பேண எதிர்பார்க்கப்படுகிறது. ஐயோ, அப்போ பேரும் இல்லைங்க மருமே, பயமா இருக்கு. அனுரவின் சீன பயணம் விமர்சிக்கும் நாமல்.
அது விமர்சிப்பாங்களானே. ஆரம்பத்தில் அவங்கள ஃப்ரெண்டாக இருந்தால் இப்போ இவர் போய் ஃப்ரெண்ட் அடிக்க வழிட்டா.
கிட்ட ஓமே அது சீனாக்கு என்ன, சீனாவோட இவைக்கு இப்போ கோவம் வந்து இப்போ போ நான் கோவம் உன்னோட, நீ என்ன இந்தியா என்னை விட்டுட்டு பாவியோட போட்டேன் என்ன, போடா போடா நீ இப்போ ஆட்சியில் என்ன உன்னை வச்சு நான் என்னடா என்ன அவர் சொல்லுவார்.
ம். ம். ம்.
சிறந்த சுற்றுலா இடமாக இலங்கை தெரிவு. <laughs> அது தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எச்சரிக்கும் எதிர்கட்சி தலைவர். நல்ல விஷயம் செய்யும். வீட்டையும் இருக்க பஞ்சியானே என்ன சும்மா அப்படி செய்வோம். அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்கள்னா சும்மா குறிப்பில் செய்கிறது. அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்க போவதாக எதிர்கட்சி தலைவர் தெரியும்.
ம்.
உச்சமானியம் மற்றும் மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வில்பத்து தேசிய பூங்காவுக்கு செல்ல தடை. என்ன உனக்கு சோம்பல் முடியலையே, உஷாரில்லாம் இருக்கிறாய்.
ம்.
மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு காண ஸ்ரீதரன் எம்பி ஊடாக முயற்சி. என்ன இது?
<laughs> வடமராட்சி
வடமராட்சி வடக்கு சங்கம் தெரிவிப்பு. என்ன மீனவர் பிரச்சனை தீர்வு காண அப்ப என்ன அரசாங்கத்தை அப்ப இவற்றை சரி வராது அமைச்சிட்டு
கடைசியாக ஐயா மீனவ பிரச்சனைகளை இழுத்துட்டாங்க.
இழுத்துட்டாங்க. கிளீன் ஸ்ரீலங்காவின் உயரிய நோக்கு இனமத வேறுபாடுகளை களைவதை கடற்தொழில் அமைச்சர் சந்திரதர். உயரிய நோக்கு இனமத வேத.
சொல்லிட்டான். ம்.
வடலி அம்மனுக்கு இன்று சங்காபிஷேகம். அவ வடலிக்கு இருக்கிற.
ம்.
பெற்றோரின் பாராமுகத்தால் குழந்தை நீர் மூழ்கி பலி. எத்தனையாவது குழந்தை விழுவா யாழ்ப்பாணத்தில்? வாதுவ தம்பிட்டிய அங்கார பிரதேசத்தில் என்ன வீடொன்றில் முன்னே உள்ள சிறிய குளத்தில் விழுந்து 2 வயது குழந்தை பார்த்துட்டு இருந்து அது ஓடி போய் விளையாடி இருக்கு, தவறுபட்டு விழுந்து போச்சு. கஞ்சாவோட இளைஞங்க இதுவள் பார்த்துட்டு இருந்து இருக்குங்களா? ஷோ கடவுள், பிள்ளைகளை கவனிக்கிறது இது என்ன எனக்குன்னா என்ன இந்த அவதான குறைவு என்னத்திலேருந்து வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன செய்கிறேன் எனக்கு என்ன முருகன்
போனா தானே இருக்கு.
போனால் தான் இருக்கு.
ஃபோனில் ஃபோன் கதை கொண்டு இருந்தால் எனக்கு தெரிகிறது ஒன்றும். ஃபோன் கதை கேட்க பேர் ஒவ்வொரு பக்கத்தால் இப்படி நிகத்தை கடிச்சு நிற்பினோம். ஒரு ஆள் இலியை பிடிச்சி நோண்டி நிற்கும், ஒரு ஆள் நடந்து தெரியும், ஒரு இடத்தை நிற்காது, அப்படி சுற்றி சுற்றி தெரியும். எல்லாருக்கும் ஒரு வருத்தம்.
<laughs> ஃபோன் எடுத்தோம்.
நீ கேட்குறீங்க ஃபோன் வருத்தம், ஃபோன்லேயே ஒரு வருத்தம் இருக்குது. கதை கேட்க ஒரு இடத்தை இருந்து கதை கேளாதானே அப்படி நடந்து தெரிகிறது.
ம்.
அங்கே ஒரு ஒதுக்கு போடுறதுக்கு போகிறது, இலியை நோண்டுறது, மதில சுரண்டி ஒன்று நிற்கிறது. என்ன வருத்தம் இது? அப்போ இதோட சுரண்டி ஒன்றுட்டா புள்ள போகிறது தெரியுமே.
கவனமாக இருக்கணும் என்ன.
கவனமாக இருக்கணும். மாறி நேரம் வெள்ள நேரம்.
ம்.
சரி, செய்திகள் முடிஞ்சு என்ன நாங்கள் இத்தனை விடைபெற்றுக் கொண்டு ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம்.
விடைபெறுவோம்.
என்ன, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.